வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. நேற்று மண்டே அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உலகத்துக்கே நேற்று வந்து பிளாக் மண்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பிளாக் மண்டேவா, அப்படி என்னங்க நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் ட்ரேட் அப்படின்றது, ஷேர் மார்க்கெட் அப்படின்றது, வர்த்தகம் அப்படின்றது எல்லாமே வந்து டவுன்ஃபாலில் போயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலக நாடுகளுக்கு மட்டும் ட்ரபுளாக இல்லாமல் இந்த மாதிரி அவரோட நாட்டு மக்களுக்குமே வந்து ட்ரபுளாக இருக்காரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க மக்கள் டொனால்ட் ட்ரம்ப்பை எதிர்த்து வந்து பல போராட்டங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது? டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்ச reciprocal tariff, அதாவது பரஸ்பர வரி விதிப்பு, இதனால உலக நாடுகள் மிகப்பெரிய பாதிப்புல வந்து உள்ளாயிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? ஏன் அமெரிக்க மக்களே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக வந்து போராட்டங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். இது INFO366. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேற்று வெறும் மண்டே இல்லைங்க, பிளாக் மண்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா உலக நாடுகளில் ஏஷியாவோட ஷேர் மார்க்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான டவுன்ஃபாலில் போயிருக்கு. ஏஷியா மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நிஃப்டி சென்செக்ஸ்லாம் 3லேருந்து 4% டவுன்ஃபால், சைனா டோக்கியோலாம் வந்து 7% டவுன்ஃபால், சவுத் கொரியாவில் 5% வந்து ட்ரேட் மார்க்கெட்டில் வந்து டவுன்ஃபால் அப்படின்ற மாதிரி உலக நாடுகளில் பல நாடுகளோட வர்த்தகம் அப்படின்றது மிகப்பெரிய சரிவை வந்து சந்திச்சிருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன? திடீர்னு எப்படி உலக நாடுகளோட வர்த்தகம் இந்த அளவுக்கு வந்து கம்மியாகும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்ச reciprocal tariff அப்படின்னு சொல்லக்கூடிய பரஸ்பர வரி விதிப்பு. இதை பத்தி நம்ம சேனல்லே வந்து முன்னாடி ஒரு வீடியோலாம் போட்டிருந்தோம். அவர் வந்து எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளோ வந்து வரி விதிப்பு போட்டிருந்தாரு, இதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரி பாதிப்பு அப்படின்ற மாதிரிலாம் அதுக்கு பல நாடுகள் வந்து அப்பயே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரதமரா, அதாவது அதிபரா வந்து பதவி ஏற்றக்கப்புறம் அவர் அனௌன்ஸ் பண்ண ஒவ்வொரு விஷயங்களுமே உலக நாடுகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா இந்த reciprocal tariff அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் அனௌன்ஸ் பண்ண உடனே இது அமெரிக்காவோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறுவாழ்வான நாள் அப்படின்ற மாதிரியும், அமெரிக்கா வந்து மறுபடியும் வந்து ஒரு செழிப்பான நாடா மாறப்போகுது அப்படின்னு ரொம்பவே வந்து கர்வமா சொல்லியிருந்தாரு இந்த reciprocal tariff announcement அப்பயே. ஆனா இந்த ஒரு ட்ரேட் மார்க்கெட் வர்த்தக சரிவு அப்படின்றது உலக நாடுகளுக்கு மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்குமே நடந்திருக்கு இவர் அனௌன்ஸ் பண்ண அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னால. இது மட்டும் காரணமா இல்லாம உலக நாடுகளுக்கு வந்து ட்ரபுளா இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல ஒரு பயங்கரமான கடுப்புல இருக்காங்கன்னு சொல்லலாம்.
இது அவங்க மட்டும் கடுப்பா இல்லாம அமெரிக்க மக்களுமே டொனால்ட் ட்ரம்ப் மேல ஒரு கோவத்துல இருக்காங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இப்ப அமெரிக்கால டொனால்ட் ட்ரம்ப்பை எதிர்த்து மக்கள் எல்லாருமே ஒரு முக்கியமான நகரங்கள், அமெரிக்காவோட முக்கியமான நகரங்கள்ல எல்லா இடத்துலயுமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க டொனால்ட் ட்ரம்ப்பை எதிர்த்து. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் பல இது இருக்கு. என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேசிஸ்ட் அப்படின்னும் ட்ரம்ப் கான் மேட் அப்படின்னு அமெரிக்க மக்கள் எல்லாருமே வந்து பிளக்கார்ட் பிடிச்சி இம்மிகிரேட்ஸ் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் விலைவாசி உயர்வு, எலன் மஸ்க்கு தான் வந்து ட்ரம்ப் அவர்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாரு, அரசு ஊழியர்களோட வேலை இழப்பு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள். டொனால்ட் ட்ரம்ப் அதிபரான உடனே ஏகப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட், நிறைய விஷயங்களை மாத்திருந்தாரு. இது எல்லாமே வந்து உலக நாடுகளுக்கு மட்டும் வந்து அதிர்வலைகளை கொடுக்காம உள்ள இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களுக்குமே வந்து பல பாதிப்புகளை கொடுத்திருக்கு. அதெல்லாம் எதிர்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்துல இறங்கி இருந்தாலுமே ஒயிட் ஹவுஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சரியான பாதையில தான்ப்பா போயிட்டு இருக்காரு, அவர் அமெரிக்காவோட வளர்ச்சிக்காக தான் இது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து ஒரு கருத்தை அவங்களோட விளக்கத்தை வந்து சொன்னாலுமே இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு வர்த்தக போரை தான் உருவாக்கி இருக்கு. இந்த வர்த்தக போர் மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு உலக போரையே வந்து உருவாக்க காரணமா இருக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்து அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஈரான் மேலேயும் வந்து போர் தொடுக்க போறாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு ட்ரேட் வார், இப்போ வந்து ஈரான் மேல போர் தொடுக்க போறாங்க. இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை உலக நாடுகள்ல வந்து சந்திக்க போறோம். ஆல்ரெடி வந்து வேர்ல்டு வார் 1க்கும் இதே மாதிரி சில சம்பவங்கள் தான் காரணமா இருந்திருக்கு. இப்பவும் வந்து அதே மாதிரி ஒரு நிலையை தான் உலக நாடுகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ வேர்ல்டு வார் 3 அப்படின்றது கூடிய சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து கருத்துக்கள் சொன்னாலுமே இன்னொரு வேர்ல்டு வாரெல்லாம் வந்து உலகம் தாங்காதுங்க அப்படின்றது தான் உண்மை. ஆல்ரெடி இருக்க போரே வந்து தாங்க முடியல. அங்கே கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், குழந்தைங்க அப்படின்னு நிறைய பேர் இப்பயே வந்து அங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய போர்களால வந்து இறந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை மூலியமாவும் பரஸ்பரமா வந்து ஒரு கான்வர்சேஷன் மூலியமாவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தீர்த்துட்டாங்க அப்படின்னா உலக மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க அப்படின்றது தான் வந்து உண்மையா இருக்கும். நீங்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட இந்த மாதிரி அறிவிப்புகளை பத்தியும் அதனால உலக நாடுகள் சந்திக்கக்கூடிய விளைவுகளை பத்தியும் கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னால வந்து உலக நாடுகள் சந்திச்ச பாதிப்புகளையும் அமெரிக்க மக்களோட போராட்டத்துக்கான காரணங்களையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.